லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷிகாராய தீமஹே தன்னோ ராமானுஜாரிய பிரசோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலாராலும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாரா முதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வாருடைய பெரிய திருமொழியிலே பத்தாம் பத்திலே வரக்கூடிய மூன்றாம் திருமொழியுடைய முதல் பாசுரம். இந்த பாசுரம் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராவது பெரிய திருமொழி பாசுரம். ராமாவதாரத்தை இருபது பாசுரங்களால் அனுபவிக்கிறார் ஆழ்வார். அதிலே முதல் பத்து பாசுரங்கள் அரக்கர்கள் ராவணனை ராமனை கொண்டாடியும் ராவணனை வைதும் தங்களுக்கு அபயமளிக்க வேண்டும் என்று பாடிய பாசுரங்கள். அந்த வகையில் இது பதினோராவது பாசுரமும் அரக்கர்களே பேசுவதாக ஆழ்வார் பேசுகிறார் நம்மிடையே. முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசுகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வொழியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறை ஆயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை திணித்தருளும் கையால் அடியேன் வினையை துணிந்துருள வேணும் துணிந்து. தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராவது பாசுரம். ஏத்துகின்றோம் நாத்தழும்ப ராமன் திருநாமம் சோத்தம் நம்பி சுக்ரீவா உம்மை தொழுகின்றோம் வார்த்தை பேசீர் எம்மை உங்கள் வானரம் கொல்லாமே கூத்தர் போல் ஆடுகின்றோம் குழமணி தூரமே. சென்ற பத்து பாசுரங்களிலே பொங்கத்தம் பொங்கோ பொங்கத்தம் பொங்கோ என்று வார்த்தை பிரயோகத்தை உபயோகப்படுத்தினார் திருமங்கை ஆழ்வார். இது வேறு எங்குமே கிடைக்காதது என்று அனுபவித்தோம். அதே போல குழமணி தூரமே என்கிற குழமணி என்கிற ஆட்டத்தை பற்றி பேசுகிறார் ஆழ்வார். பெரிய பெரிய வைணவாசிரியர் உட்பட எல்லோரும் சொல்கிறார்கள், இது போல் ஒரு ஆட்டம் எங்கேயும் இருந்ததே கிடையாது, எந்த இலக்கியத்திலும் காண கிடைக்கவில்லை, ஆனால் ஆழ்வார் மட்டும் பேசுகிறார் என்று சொல்கிறார்.
தோற்றவனும் ஜெயித்தவனோடு சேர்ந்து கொண்டு கொண்டாடுகிற ஆட்டமாம் அது. ராவணாதிகள் தோற்று போனார்கள். அதில் எஞ்சியுள்ள அரக்கர்கள் தங்கள் தோல்வியையே ஒரு காணிக்கையாக ஆடி வெற்றி பெற்ற ராமனுக்கு சமர்ப்பிக்கிறார்கள் என்று கொள்ளலாம். ஜெயித்தவர்கள் கொண்டாடுவது ஆடுவது என்பது ஒரு வகை, அது இயற்கை. ஆனால் இயற்கைக்கு மாறாக அசுரர்கள் எல்லாம் உயிர் பிழைத்தால் போதும் என்பதற்காக ராமனுடைய வெற்றியை அவர்கள் வெற்றியாக கொண்டாட, அவர்கள் தோல்வியையே ராமனுடைய வெற்றியாக இருந்த போதிலும் ராமனுடைய வெற்றியையே தாங்களும் கொண்டாட வேண்டும் என்று கூத்தாடினார்கள் அரக்கர்கள் என்று கடந்த பாசுரங்களிலிருந்து ஆழ்வார் அனுபவித்து வருகிறார். அந்த வகையிலேயே இந்த பாசுரத்தில் நாங்கள் குழமணி ஆதுவோம் என்று சொல்கிறார்கள். அரக்கர்கள் பார்க்கிறார்கள், நாங்கள் நா தழும்பேற தழும்பேற ராம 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 என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஸ்தோத்திரம், சோத்தம் என்பது ஸ்தோத்திரம் என்ப வட சொல்லிங்கே சோத்தம் என்று ஆகியிருக்கிறது. சுக்ரீவனை பார்த்து சொல்கிறார், உனக்கு நாங்கள் வணக்கம் சொல்லுகிறோம், உன்னை நாங்கள் தொழுகிறோம், தயவு செய்து எங்கள் பக்கம் பேசுங்கள் என்று சொன்னவிட்டு அரக்கர்களிடம் சொல்லுங்கள், உங்கள் வானர சைன்யத்திற்கு ஆணையிடுங்கள், எங்களை கொல்ல வேண்டாம் என்று சொல்லுங்கள், உங்கள் வெற்றியிலே நாங்களும் பங்கு கொண்டு ஆடுகிறோம் என்று சொல்கிறார். வார்த்தை பேசீர் என்பதற்கு காரணம் என்னவென்றால், ஒரு மிகப்பெரிய விஐபி இருக்காருன்னா விஐபி கிட்ட போய் ஒருத்தன் இருந்து ஏதோ பேசுவான், அவர்கிட்ட பதில் சொல்கிற மாதிரி பேசினாலே பக்கத்தில் நினைப்பான், ஓஹோ ரொம்ப வேண்டியவர் போல இருக்கு அவருக்கு அப்படின்னு. அது மாதிரி வானரங்கள் நினச்சிக்குவான், சுக்ரீவா நீ எங்ககிட்ட பேசினியானா அவங்களாம் நினச்சிப்பாங்க, நான் அவனுக்கு வேண்டியவன், எங்களை கொல்ல மாட்டாங்க, அப்படி ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்னென்னா, எங்களுக்காக சொல்லு, கொஞ்சம் சத்தமாக சொல்லு, வேண்டாம் அவங்கள ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்லு சுக்ரீவா, சொன்னால் தானே விடுவான் எங்களை. உன்னுடைய வானரங்கள் எல்லாம் எங்கள் மீது கோபமாக இருக்கிறார்கள், ராவணன் மீது காட்டிய கோபத்தை எங்களிடம் காட்ட வேண்டாம், நீ சொல்லு கொஞ்சம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த வார்த்தை பிரயோகம். மற்றொன்று சுக்ரீவனை கேட்பதற்கு காரணம், விபீஷணன் சரணடைய வருகிற போது முதன் முதல்ல எழுபத்தி தெரிவது சுக்ரீவன் தான். இவ்வளோ பேர் இருக்கும்போது ஏன் சுக்ரீவனுக்கு வணக்கம் சொல்கிறாங்க? ஒன்று அவன் வானரராஜன் ஒன்று, ரெண்டாவது முதன் முதலாக விபீஷணன் வந்து சரணாகதி அடைய வருகிற போது, இல்லை இவன் அந்நியன், இவன் அரக்கனுடைய தம்பி, இவனை சேர்க்கக்கூடாது முதல் முதல்ல ராமனுக்கு எதிராக பேசுகிற போது அந்த ஆலோசனை கூட்டத்தில் பேசியவன் சுக்ரீவன். எனவே அவனை சமாதானப்படுத்தி விட்டால் இங்கே இருக்கிற அத்தனையும் சமாதானப்படுத்தியிருந்தால, தலைவனே சுக்ரீவா கொஞ்சம் எங்ககிட்ட பேச முகம் கொடுத்து, எங்ககிட்ட பேசுகிற மாதிரி இருந்தால் கூட அவங்க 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 ஆளுன்னு நினச்சிட்டு எங்களை விட்டுருவாங்க. இல்லை நீ அவங்ககிட்ட கொஞ்சம் சொல்ல, அவங்க ஒன்றும் பண்ணாதீங்க பாவம் அவங்க சொல்லுங்க, உங்களோட வெற்றியோடு சேர்ந்து நாங்களும் கூத்தாடுகிறோம் என்று சொல்கிறார்கள். ராமபிரானுடைய திருநாமத்தை நாங்கள் நான் தழும்பேறு தழும்பேறு சொல்லுகிறோம் என்று சொல்கிறார்கள். காரணம், ராமோ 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 இது பிரஜானா பவன்கதா ராமபூதம் ஜெகத்பூதம் ராமே ராஜ்யம் பிரசாதி என்று ஒரு வடமொழி சொல்லிருக்கிறது. ராமபிரான் அரசாட்சி புரிந்த காலத்திலே ஜனங்கள் வாயில் எல்லார் வாயிலும் ராம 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 என்று வந்து வேறு எந்த நாமமும் வந்ததே கிடையாதாம். அதனாலே அந்த உலகமே ரொம்ப ரம்யமாக ஆகிவிட்டது, ராமனாகவே மாறிவிட்டது உலகம் என்று சொல்லுகிற போது நாங்கள் மட்டும் விதிவிலக்கா என்ன? அதற்காக தான் சொல்லுகிறோம், அவனுடைய நாமத்தை நான் தழும்பேறு தழும்பேறு செய்கிறோம். சுக்ரீவராஜா தயவு செய்து உன் வானரங்களிடம் சொல்லு, எங்களிடம் ஒரு வார்த்தை பேசு எங்களுக்காக என்று உங்களுடைய வெற்றியை எங்களுடைய தோல்வியையும் சேர்த்தே நாங்கள் நடனமாடி கொண்டாடுகிறோம், எங்களுக்கு உயிர் பிச்சை தாருங்கள் என்று அரக்கர்கள் கெஞ்சுவதான மற்றொரு பாசுரம். இந்த பாசுரம் மிக எளிமையான பாசுரம். வார்த்தைகள் எல்லாம் சாதாரணமாக புரியக்கூடியதாக இருந்தாலும் கூட உள்ளர்த்தமாக அந்த வார்த்தை பேசுகிறேன் என்பதை மட்டும் உரையாசிரியர்கள் எல்லாம் அனுபவிக்கிறார்கள். மீண்டும் ஒரு முறை வா பாசுரத்தை சேவிக்கலாம். ஏத்துகின்றோம் நா தழும்ப ராமன் திருநாமம் சோத்தம் நம்பி சுக்ரீவா உம்மை தொழுகின்றோம் வார்த்தை பேசி எம்மை உங்கள் வானரம் கொல்லாமே கூத்தர் போல் ஆடுகின்றோம் குழமணி தூரமே. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா அவ்யாத்தனாவா பிரகதேதி சுபாவாது கரோமி எத்த சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயை சமர்ப்பியாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாய் உலகத்துடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை முன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறவனுக்கு மன்னா காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா, எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நால்வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.